சர்தார் சவுதியிலிருந்து கேட்குறாங்க, எனக்கு திருமண வாழ்க்கை சரிவர அமையவில்லை. எனது மனைவி விவாகரத்து செய்துவிட்டு நான் தனியாக மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு நான் தனியாக வாழ முடிவு செய்துள்ளேன். அப்படி இருப்பதில் ஏதும் தவறு உள்ளதா? இல்லை மறுமணம் கண்டிப்பாக செய்ய வேண்டுமா? தெளிவுபடுத்தவும்னு கேட்குறாங்க. இதுல ரெண்டு விஷயங்கள் புரியணும். முதல்ல என்னன்னு கேட்டா, ஒரு திருமண வாழ்வு சரியா அமையலை அப்படின்றதுக்காக வேண்டி வேற எந்த வாழ்வும் நமக்கு சரியா அமையாது என்று நாம முடிவுக்கு வரக்கூடாது. ஒன்று சரியில்லாட்டி இன்னொன்று சரியா தான் இருக்கும். உலகத்துல எல்லாருமே திருமண வாழ்க்கை சந்தோஷமா போய்கிட்டு தானே இருக்கிறாங்க. கொஞ்சம் கூடுதல் குறைவா சிக்கல் அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட எல்லாமே சரிஞ்சு போகலையே. சதவீத கணக்குப்படி ஒரு 5% பிரச்சனை இருக்கலாம், ஒரு 10% சிக்கல்ல முடியலாம். மீதி இருக்கிற 90% மன வாழ்க்கை அது நல்லபடியாக தானே ஓடுது. அப்போ நமக்கு அமைஞ்ச இந்த வாழ்க்கை சரியா அமையலை அப்படின்னா அதுக்காக வேண்டி இனிமேல் எந்த வாழ்க்கையுமே அமையாது, இவ்வளவுதான், பொம்பளைங்களே இப்படிதான்ப்பா, ஆம்பளைங்களே இப்படிதான்ப்பா என்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு விரக்தி அடைந்து எதுவுமே சீர்திருத்த முடியாது என்கிற கோணத்துல ஒரு எண்ணத்தை உண்டாக்கி கொள்வது அது பிழையானது. முதல்ல இதை நீங்க புரியணும் ஒண்ணு. ரெண்டாவது, நாம விவாகரத்துக்கு பிறகு நம்ம தனியா இருக்கிறோம், கல்யாணம் இல்லை, இப்போ மனைவி இல்லாம தனியா இருக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே இருந்து விட முடியுமா என்கிற கேள்வி ஒன்று இருக்கிறது. எல்லாராலையும் இருந்து விட முடியுமா? அவருடைய வயது இருக்கிறது. ஒரு முதிய பருவத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப வயசாளி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு மீண்டும் வேறொரு மன வாழ்க்கை தேவைப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க பிள்ளைங்களோட இருக்கிறாங்க, அப்படியே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். திரும்ப ஒரு திருமணத்துக்கான தேவையோ சூழலோ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகளுடைய அரவணைப்பில் அல்லது அவங்க தங்களுடைய உதவியாளருடைய அரவணைப்பில் வாழ்க்கையை கலத்தி விட முடியும்னா அது ஒரு வகை. ஆனா இளமை துடிப்போடு இருக்கிறவங்களா இருந்தா, குறைஞ்ச வயசு உடையவங்களாக இருந்தா அந்த மாதிரி ஆட்கள் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி இருந்துட முடியும்? அதையும் யோசிக்கணும்ல. ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நம்ம பிள்ளைகளை தவறுகளில் போய் விழுந்து விட்டோம்னா அதிலிருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு பெரிய சிக்கல்ல போய் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரியான முடிவுக்கு நாம வரக்கூடாது. வாய்ப்பு, வசதிகள், பொருளாதாரம், உடல் தேவை எல்லாம் இருக்கும் பட்சத்துல வேறொரு திருமணத்தை செய்து கொள்வதுதான் முறையானது, ஏற்புடையது. ஏன்னா ரசூலுல்லாஹ் வாலிபர்களை பார்த்து சொன்னாங்க, யா மாஷர ஷபாப் மனிஸ்ததாத்த மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களை யாருக்காவது திருமணம் செஞ்சுக்க வாய்ப்பு இருந்துச்சு, வசதி இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கங்க. ஏன்னா ஃபைன்னஹு அகல்லுலில் பஸர் வ அஹ்ஸனுலில் ஃபர்ஜ், அது உங்களுடைய பார்வைகளை கட்டுப்படுத்தும், உங்களுடைய கற்பை பாதுகாக்கும்னாங்க. அப்போ அந்த வாலிப துடிப்போடு இருக்கிற வாலிபம்னா நீங்க 28 வயசு 30 வயசு மட்டும் சொல்லிடக்கூடாது. அது வெறும் வயசு சார்ந்ததல்ல, அதை தாண்டி உடல் சார்ந்தது, உடல் ஆரோக்கியம் சார்ந்தது. அந்த மாதிரியான நிலையில இருக்கக்கூடியவங்களாக இருந்தா அவங்க பண்ணத்தான் வேணும். பண்ணலைன்னு சொல்லி சொன்னா அவங்க வேற மாதிரியான சிக்கல்ல போய் வீழ்ந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க. இல்லை அது மாதிரி இல்லை, அதுக்கான ஆசைகள் இல்லை, தேவைகள் இல்லை, உடல் அதுக்கு ஒத்துழைப்பும் இல்லை, இதுக்கு பிறகு நம்ம அப்படியான ஒரு சூழலை நோக்கி நகர வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவெடுத்தால் அந்த சூழலை வைத்து எடுக்கப்படுகிற முடிவு அதுக்கு நீங்க உங்களோட காரணம் இருக்கணும். சூழல் பொருந்தாத நேரத்தில் முடிவெடுத்து விட்டால் தப்பா போயிடும். ஏன்னா அது நபிகளாருடைய வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுவதற்கான வாய்ப்போ வசதிகளோ இல்லாத பட்சத்துல நீங்க ஃபாலோ பண்ணலாட்டி உங்கள் மீது குற்றம் வராது.